டெல்லியில் இருபத்தி ஏழு நாட்களில் எண்ணூற்று ஏழு பேர் திடீர் மாயம். மாயமான குழந்தைகளில் எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஒன்பது பேராவர். எட்டு முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்டவர்கள் பிரிவில் கடந்த மாதம் பதிமூன்று குழந்தைகள் மாயமானதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து காணாமல் போனவர்களை தேடி வந்தனர். இதில் இருநூற்று முப்பத்தி ஐந்து பேரை கண்டுபிடித்துள்ளனர். ஐநூற்று எழுபத்தி ரெண்டு பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த காலகட்டத்தில் சராசரியாக ஒவ்வொரு நாளும் சுமார் இருபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். அதே நேரத்தில் காணாமல் போனவர்களில் தினமும் ஒன்பது பேர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி ஏழு நாட்களில் நூற்று தொன்னூற்றி ஒரு குழந்தைகள் மாயமாகி உள்ளனர். அவர்களில் நாற்பத்தி எட்டு குழந்தைகள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளனர். நூற்று முப்பத்தி ஏழு குழந்தைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கண்டுபிடிக்கப்படாதவர்களில் நூற்று இருபது பேர் சிறுமிகள் ஆவர். பெரியவர்களில் அறுநூற்று பதினாறு பேர் மாயமானதாக தகவல் வெளியானது. அவர்களில் தொன்னூறு ஆண்கள் மற்றும் தொன்னூற்றி ஓரு பெண்கள் என நூற்று எண்பத்தி ஓரு பேரை போலீசார் மீட்டுள்ளனர். நானூற்று முப்பத்தி ஐந்து பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மாயமான குழந்தைகளில் எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஒன்பது பேர் ஆவர். அவர்களில் மூன்று பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள ஆறு பேரை கண்டுபிடிக்கும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதே வயதுள்ள குழந்தைகள் முன்னூற்று அறுபத்தி எட்டு பேர் மாயமானார்கள். அவர்களில் நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் மீட்கப்பட்டனர். இருநூற்று பத்தொன்பது பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எட்டு முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்டவர்கள் பிரிவில் கடந்த மாதம் பதிமூன்று குழந்தைகள் மாயமானதாக அறிவிக்கப்பட்டது. இவர்களில் மூன்று பேர் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். பத்து பேர் கண்டுபிடிக்கப்படவில்லை. பனிரெண்டு முதல் பதினெட்டு வயதுடைய இளம் பருவத்தினர் நூற்று அறுபத்தி ஒன்பது பேர் கடந்த மாதம் மாயமானார்கள். அவர்களில் நாற்பத்தி எட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டனர். நூற்று இருபத்தி ஓரு பேரை இன்னும் காணவில்லை. டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஆயிரக்கணக்கானோர் மாயமானதாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர்களில் இன்னும் பலர் கண்டுபிடிக்கப்படவில்லை. கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் டெல்லியில் ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் மாயமானதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் அறுநூற்று தொண்ணூத்தி ஐந்து பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை டெல்லியில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மொத்தம் அறுபதாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி நான்கு பேர் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் ஐம்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தி மூன்று பேர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று பேர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது சுமார் பதினோரு சதவீதம் ஆகும். காணாமல் போனவர்கள் பற்றி போலீசார் பதிவு செய்துள்ள வழக்குகளில் பனிரெண்டு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான பெண்கள் அதிக அளவில் உள்ளனர். இவர்கள் கடத்தப்பட்டு இருக்கலாம், அதன் மூலம் ஆபத்தில் இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.